Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம karthigai மாதத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். இந்த karthigai மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் இருக்குது karthigai மாதத்தில் நம்ம சொல்கிறதுக்கு. சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகிறார். ஸோ இந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி தான் ஆக்சுவலாக மாதப்பிறப்பு. ஆனால் சூரியன் வந்து பதினாறாம் தேதியே வந்து விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து தேவர்களுக்கு வந்து இது இரவு பொழுதுல, அதாவது விடியல் காலை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி அந்த நேரம், அப்போ தேவர்கள் வந்து தெய்வங்களுக்கு பூஜை பண்ணக்கூடிய ஒரு வேளை அது. எல்லா தெய்வ சக்திகளும் நிறைந்த ஒரு மாதம்னு சொல்லலாம் karthigai மாதத்தில். ஸோ karthigai மாதத்தில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், karthika pournami ரொம்ப விசேஷம். சந்திரன் வந்து ரிஷபராசியில் கிருத்திகா நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது தான் நமக்கு திருவண்ணாமலை தீபம் வருது, பாஞ்சராத்திர தீபம் வருது. ஸோ விஷ்ணு கார்த்திகையும் சரி, சிவனாலய கார்த்திகைகளும் சரி, இந்த karthigai மாதம்தான் தீபங்கள் ஏற்றி இந்த இருள் சூழ்ந்த மாலை நேரத்தில் அந்த தீப ஒளியில் நம்ம வந்து தெய்வங்களை வணங்குவது அப்படிங்கிறது இந்த karthigai மாதத்தில் தான். ரொம்ப முன்னாடி சில யுகங்களுக்கெல்லாம் முன்னாடி நம்ம கேள்விப்படுறது என்னென்னா, இந்த karthigai மாதத்தினுடைய அமாவாசை அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நாட்களில் தான் தீபாவளி வந்து கொண்டாடப்பட்டது. பட் காலங்கள் மாறினதுக்கப்புறம் இந்த யுகங்கள் எல்லாம் இது எல்லாமே வந்து மாறி இருக்குது அப்படிங்கிறதான் சொல்லப்படுகிறது. இந்த karthigai மாதத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கும் பொழுது, எப்போவுமே ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வந்து குபேரனுக்கு ரொம்ப விசேஷம், லக்ஷ்மி பூஜை பண்ணுறதுக்கு. karthigai மாதத்தில் வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷம். அதே மாதிரி karthigai மாதத்தில் சோமவாரம் திங்கக்கிழமை முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது. ஸோ karthigai மாதத்தில் சோமவாரத்தில் திங்கக்கிழமையில் முருகனுக்கு விரதம் இருந்தால் அவர்களுக்கு எல்லா விதமான ஒரு நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி karthigai மாதம் சோமவாரத்தில் இருப்பாங்க. அதே போல் karthigai மாதத்தில் பற்றி பார்த்திங்கன்னா சாயங்கால வேளையில் ஆலயங்களை நம்ம வலம் வருவது அவ்வளோ விசேஷம். நீங்கள் உங்கள் உங்கள் பழைய ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா karthigai மாதத்தில் கண்டிப்பாக கோவிலை வந்து நூற்றி எட்டு வாட்டியெல்லாம் சுற்றுவாங்க. கோவில் செவுத்துலேயே வந்து கணக்கு எழுதி வைப்பாங்க. ஒரு சின்ன கோவிலாக இருந்தால் கூட karthigai மாதத்தில் கோவில் சுற்றுவாங்க. இப்போ இந்த வழக்கமே விட்டு போயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து காலையில் எழுந்திருந்து வாக்கிங் போகிறோம், இதெல்லாம் நம்ம பண்ணுறோமே தவிர கோவிலை நம்ம வலம் வருவது அப்படிங்கிறதே இப்போ இல்லை, ரொம்பவே அந்த வழக்கம் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த karthigai மாதத்தில் எந்த ஒரு கோவில் எடுத்துக்கிட்டாலுமே ஆலயங்களை மாலை நேரத்தில் வலம் வருவது அவ்வளோ விதமான வைப்ரேஷன் அந்த இடத்துல இருக்கும். ஸோ கண்டிப்பாக சாயங்கால வேளையில் ஒரு பன்னெண்டு பிரதட்சணம், கார்த்திகை மாதம் ஃபுல்லாக கணக்கு எடுத்திங்கன்னா நூற்றி எட்டு பிரதட்சணம் நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். ஸோ நமக்கு முப்பது நாள் இருக்குது இல்லையா கார்த்திகை மாதத்தில். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு சுற்று சுற்றுனா கூட நம்ம வந்து தாராளமாக பத்து நாள்லேயே நூற்றி எட்டை வந்து முடிச்சிடலாம். அதனால் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதம் முழுவதும் கணக்கில் வந்து நூற்றி எட்டு சுற்று நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு நாளைக்கு, ஏன்னா ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இதில் எப்படி நீங்கள் வலம் வரீங்க அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோமவாரம் விசேஷம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து விருச்சிக ராசியில் வந்து நமக்கு அமாவாசையில் இருக்காங்க. குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது அமாவாசையில் இந்த விருச்சிகை மாதம் வந்து ரொம்ப விசேஷம். இந்த விருச்சிகை மாதம் நம்ம வந்து இந்த அதாவது கார்த்திகை மாதத்தை தான் விருச்சிக மாதம்னு சொல்கிறோம். வாசலில் தீபம் ஏற்றி வைக்கிறது நமக்கு வந்து மகாலட்சுமியினுடைய ஒரு அம்சமாக அந்த தீபத்தை நிலப்படியில் நம்ம வைக்கிறோம். ஸோ சாயங்கால நேரம் அந்த விளக்கேற்றி வைக்கும்போது தெய்வம் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கார்த்திகை மாதம் இதை பண்ணுறோம். karthigai pournami வந்து நம்ம திருவண்ணாமலை தீபம் இது எல்லாம் நமக்கு ஒரு விசேஷம். அதாவது திருவண்ணாமலையில் வந்து சுவாமி அர்த்தநாரீஸ்வர ரூபமாக சுவாமி நமக்கு எல்லாம் காட்சி கொடுத்தது அப்படிங்கிறது, ஜோதி பிழம்பாக சுவாமி காட்சி கொடுத்தது. ஸோ நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிவபெருமானினுடைய முடியும் அடியும் தேடி மகாவிஷ்ணு வந்து போனது, பிரம்மாவும் தேடினது. அதில் தான் அந்த கார்த்திகை பௌர்ணமி அவர் ஜோதிஸ்வரூபமாக காட்சி கொடுத்தார். அதனால் கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இன்னொரு விசேஷம் கார்த்திகை பௌர்ணமிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி பிறந்த கதை. ஸோ துளசி வந்து இந்த கார்த்திகை பௌர்ணமியில தான் வந்து துளசி பிறந்தாள். இந்த துளசி பிறந்த கதை வந்து அதுக்கு ஒரு புராணம் இருக்குது, அதை நான் தனியாக ஒரு எபிசோடில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த துளசி கல்யாணம் வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து பண்ணுவாங்க. துளசி கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இந்த கார்த்திகை மாதம் துளசி செடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லி துளசி கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. அவ்வளோ விசேஷமான ஒரு விஷயம் இந்த மாதத்தில் துளசி செடிக்கு நம்ம பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ வெள்ளிக்கிழமையில் துளசி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, இந்த துளசி செடிகளை இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் தானமாக கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. ஸோ உங்களால் எவ்வளோ முடிஞ்சதோ துளசி செடியை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுங்க. அதை அவங்க நல்லா வீட்டில் வச்சு பூஜை பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்பவுமே விசேஷம்தான். இப்படி ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் நம்ம ஆன்மீகத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பெரிய அதற்கான ஒரு விளக்கங்களும் சரி, ஒரு பெருமைகளையும் சரி இந்த மாதங்களில் வந்து கொடுத்துருக்குறாங்க.
karthigai மாதம் வந்து விரதங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான மாதம். ஸோ இந்த karthigai மாதத்தில் தான் சபரிமலைக்கு வந்து மாலை போட்டு சபரிமலைக்கு வந்து விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது karthigai மாதத்தில் தான் செய்வாங்க. karthigai அமாவாசை, karthika pournami, karthigai மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்வது, karthigai மாதம் சோமவாரத்தில் குழந்தை இல்லாத தம்பதியினர் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறது வந்து karthigai சோமவாரம் மிகவும் விசேஷம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விரதம் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நமக்கு அமாவாசையில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து குலதெய்வத்தை வேண்டினாலும் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட ஐயமே கிடையாது. karthigai மாதத்தில் கோவில் சுற்றுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ உங்களால் முடிஞ்சது டெய்லியும் ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்கள். இந்த karthigai மாதம் முழுவதுக்கும் கணக்குக்கு ஒரு நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணால் நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. சூரியனினுடைய அந்த பாதை, நம்ம வந்து சூரியன் நகர்றது இல்லையா? அப்போ இந்த விருச்சிக மாதத்தில் ஒரு மாத காலமும் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கார் இல்லையா? ஸோ இந்த விருச்சிக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தெய்வ அம்சங்கள் வந்து நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஸோ karthigai மாதத்தை விட இன்னும் தனுர் மாதத்தில் அதிகமாக இருக்கும். நமக்கு உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம தட்சிணாயனத்தில் இருக்கோம் இல்லையா? ஸோ தட்சிணாயனத்தினுடைய ஒரு இறுதி கட்டத்தில் நம்ம வந்து இருக்கோம். அடுத்தது மார்கழி மாதம் வரும்போது அது தனுர் மாதம். ஸோ அதோடு நமக்கு இரவு பொழுது வந்து தேவர்களுக்கு முடிந்துவிடும். ஆறு மாதம் தட்சிணாயனமும் ஆறு மாதம் உத்தராயணமும் இருக்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் ஒரு தனிச்சிறப்பு வந்து உண்டு. அப்படி இந்த karthigai மாதத்தில் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் விரதங்கள் இருந்து இறைவனை வழிபாடு செய்வதற்கு ஒரு உன்னதமான மாதம் karthigai மாதம்தான். முருகப்பெருமான், வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார், karthigai மாதம் முழுவதும் நம்ம சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி, இவர்களுக்கு உண்டான விரதங்களும் இவர்களுக்கு உண்டான பூஜைகளும் இந்த karthigai மாதத்தில் செய்து, அதை தவிர்த்து நம்ம துளசியை இந்த karthigai மாதத்தில் நம்ம வந்து வணங்கலாம். துளசியை ஞாயிற்றுக்கிழமையில பூஜை பண்ணுறது டெய்லியே பண்ணணும். முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமையில பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில karthigai மாதத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, W W W dot chennai arts college dot com.